இரண்டு புள்ளி மான்கள் ஒரே மாதிரியா ஒரு காட்டில் வாழ்ந்துட்டு இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். எங்கே போனாலும் ஒன்றா தான் போவாங்க, எப்போவுமே ஒன்றா தான் விளையாடுவாங்க. இப்படியான ஒரு நாளில் நல்லா காட்டில் மழை பெஞ்சிச்சு. மழை பெஞ்சதுனால என்னாச்சு, மான்களால் விளையாடவே முடியலை. மழை நின்ன அப்புறமா வெளியே வந்து இன்னும் மழை வருமா அப்படின்னு சொல்லி ரெண்டு மான்களும் மேலேயே பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ மேகத்துக்குள்ள இருந்து சூரியன் வெளியே வந்துச்சு. மான்கள் ரெண்டு பேரும் சூரியன்கிட்ட இன்னும் மழை வருமா அப்படின்னு கேட்டுச்சு. அதுக்கு சூரியன் சொல்லுச்சு, நான் தான் வந்துட்டேனே, இனி எப்படி மழை வரும் அப்படின்னு சொல்லி மான்களை பார்த்து சிரிச்சுது. எங்களை பார்த்து ஏன் சிரிக்கிற அப்படின்னு ஒரு மான் கேட்டுச்சு. நீங்கள் இருவரும் ஒரே மாதிரி இருக்கிறீங்க, அதான் எனக்கு சிரிப்பு வந்துருச்சு, தப்பா எடுத்துக்காதீங்க அப்படின்னு சூரியன் சொல்லுச்சு. நீங்க யாரு அப்படின்னு சொல்லி சூரியன் கேட்டுச்சு. நாங்கள் தான் அழகான புள்ளிமான்கள், நாங்கள் இருவரும் நண்பர்கள் அப்படின்னு புள்ளிமான் சொல்லுச்சு. சரி, உங்கள யாரு திறமையானவங்க அப்படின்னு கேட்டுச்சு சூரியன். நாங்கள் ரெண்டு பேருமே திறமையானவங்க தான் அப்படின்னு சொல்லுச்சு புள்ளிமான்கள். சூரியன் சற்று யோசித்து விட்டு, சரி அப்படின்னா நான் ஒரு போட்டி வைக்கிறேன், அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் தரேன் அப்படின்னு சொல்லுச்சு. சரி, போட்டி என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு மான்கள் சொல்லுச்சு. சூரியன் சொல்லுச்சு, அங்கே ஒரு மரம் இருக்குல்ல, அந்த மரத்தை யார் முதல்ல தொட்டு வரீங்களோ அவங்க தான் திறமையானவங்க, அவங்களுக்கு தான் பரிசு அப்படின்னு சொல்லிட்டு. உடனேவும் மான்கள் ரெண்டு பேரும் ரொம்ப வேகமாக ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. சூரியன் பரிசு தரதா சொல்லி இருக்கிறதுனால வேகமாக ஓடுனாங்க. ஆனால் மான்கள் ரெண்டும் மரத்துக்கிட்ட வந்த அப்புறமும் கூட மரத்தை தொடாம அப்படியே நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ சூரியன் கேட்டுச்சு, ஏன் மரத்தை தொடாம அப்படியே நின்றுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுச்சு. அதுக்கு ஒரு புள்ளிமான் சொல்லுச்சு, நான் என் நண்பனுக்காக விட்டு கொடுக்குறேன் அப்படின்னுச்சு. இன்னொரு புள்ளிமானும் சொல்லுச்சு, நானும் என் நண்பனுக்காக விட்டு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லுச்சு. இதை கேட்டு ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது சூரியன். அழகான இரண்டு புள்ளிமான்களே, உங்கள் ஒற்றுமையை பார்த்து நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்கள் இருவரும் எப்போதும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். உங்களுக்கு நான் ஒரு வானவில்லை பரிசாக தருகிறேன். நீங்கள் எப்போது விரும்புகிறீர்களோ அப்போதெல்லாம் வானவில்லை வருக என்று சொன்னால் போதும், வானவில் வானத்தில் அழகாக தோன்றும். நீங்கள் அதை பார்த்து ரசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூரியன் மறைஞ்சிருச்சு. மான்கள் ரெண்டும் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அவற்றிற்கு விருப்பமான நேரத்தில் வானவில்லை வர செய்து பார்த்து பார்த்து ரசித்தன. சுட்டீஸ், இதிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, விட்டு கொடுத்து வாழ்ந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும்.